அவங்க செலக்ட் பண்ணப்பா பாட்டு கோச்ச
உள்ள பாப்பா, சீக்கிரம் பாப்பா.
பேட்ஸ்மேன் வாப்பா.
ஃபீல்டிங் செட் பண்ணுங்க, டைம் ஆயிடுச்சுங்க. நாலு ஓவர் தான், ஃபோர் ஓவர்ஸ்.
இது பாரு எப்படி இருக்குதா?
லைட்டா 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 லைட்டா.
நம்ம ஊர் பையன் தெரியும்.
டீம் இந்த பக்கம், இந்த பக்கம். எல்லா டீம் பிளேயர்ஸ் வாங்க.
என்ன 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 பேசுறது என்ன?
வரணும், அங்கிருந்து வரணும், கேட்காதுண்ணா. சரி.
நகர இளைஞரணி அமைப்பாளர் திரு தீபன் அவர்களுக்கு மரியாதை. ஜெகன் அவர்களுக்கு. ஜெகன் வா. சரவணா.
ஜெகன் அடுத்து ராஜா சொல்லியாச்சுப்பா. சிற்றரசுக்கு போடல, சிற்றரசு அவர்களுக்கு. ராஜா வாப்பா, கூப்பிட்டா வாப்பா, வா ராஜா. அப்புறம் வேற யாருக்கு? என்ன சிற்றரசுன்னு?